Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, நம்ம போன வீடியோவில் வந்துட்டு இந்த trading புக்கில் இருந்து எதெல்லாம் நிலையற்ற பாயிண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் மார்க்கோடு நம்ம போன வீடியோ நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் எது நிலையான பாயிண்ட் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த trading புக்கில் எது நிலையான பாயிண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம பார்க்கலாம். அதுவும் குறிப்பாக இது இன்ட்ராடே பிளேயருக்கு மட்டும்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து அடுத்த லெசன் நான் எடுத்திருக்கேன். இந்த வீடியோக்கான கண்டென்ட் நான் எடுத்து சொல்லியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி போன வீடியோவில் எதெல்லாம் நிலையற்ற பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் இன்ட்ராடே ட்ரேடருக்கு எதெல்லாம் நிலையான பாயிண்ட் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது ஒரு இன்ட்ராடே ட்ரேடர் எந்த பாயிண்டில் டிசிஷன் எடுக்கணும் அப்படின்றத இந்த கண்டென்ட்டில் நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த லெசனில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ப்ரீவியஸ் டேஸ் ஹை ரொம்ப முக்கியமான பாயிண்டாக சொல்கிறாங்க. அதேமாதிரி ப்ரீவியஸ் டேஸ் க்ளோஸ், அதேமாதிரி ப்ரீவியஸ் டேஸ் லோ, இது மூணும் ரொம்ப முக்கியமான பாயிண்டாக சொல்கிறாங்க. ஏன்னா இந்த previous days high, previous days low, previous days close இது மூணுமே வந்து மாறாத நிலையான ஒரு பாயிண்டாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஸ்விங்கு மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் previous days high, low, close இந்த பாயிண்ட்டு நீங்கள் ஃபைவ் மினிட் டைம் ஃப்ரேம் வச்சாலும் சரி, அல்லது ஒன் மினிட் டைம் ஃப்ரேம் வச்சாலும் சரி, அல்லது ஹவர்லி டைம் ஃப்ரேம் வச்சாலும் சரி, நீங்கள் எது வச்சிங்கனாலும் எல்லா ட்ரேடருக்கும் ஒரே மாதிரியான பாயிண்டாக தான் இது வந்து அமையும். ப்ரீவியஸ் டேஸ் ஹை அப்படின்னா ஒரே ப்ரைஸ் தான், ப்ரீவியஸ் டேஸ் லோ அப்படின்னா ஒரே ப்ரைஸ் தான், ப்ரீவியஸ் டேஸ் க்ளோஸ்னாலும் ஒரே ப்ரைஸ் தான். இந்த ப்ரைஸோட லெவல் வந்து உங்களுக்கு எப்பவுமே மாறாது. எத்தனை நாள் கழிச்சாலும் உங்களுக்கு அது மாறாது. அப்போது போன லெசனில் என்ன ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா, நீங்கள் இன்ட்ராடே ட்ரேடர் ஒரு டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னாக்க மாறக்கூடிய தன்மை உள்ள ஒரு ஸ்ட்ராட்டஜி செலக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து இந்த லெசனில் என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு இன்ட்ராடே பிளேயர் ஒரு டிசிஷன் பாயிண்ட் எடுக்கணுன்னாக்க மாறாமல் நிலையாக இருக்கக்கூடிய ஒரு பாயிண்டில் தான் நீங்கள் டிசிஷன் பாயிண்ட்டை எடுக்கணும், ஒரு என்ட்ரியை எடுக்கணும் அப்படின்றது சொல்ல வராங்க. அப்போது போன டைம் பார்த்தீங்கன்னா ஒரு சில எடுத்துக்காட்டு கொடுத்துருந்தாங்க. அதாவது trend line, moving average, swing ட்ரேடுக்கான ரீட்ரேஸ்மெண்ட்டு, இதை மூணையும் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக கொடுத்துருந்தாங்க. இப்போது நிலையான பாயிண்ட் என்ன அப்படின்றதுக்கு ஒரு சில எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. அது previous days high, previous days close, previous days low, இது மூணும் நிலையான பாயிண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மூணும் மாறாத பாயிண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம கூட பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பழைய லெவலை நான் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். ரிமூவ் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் இதில் பாருங்கள், உங்களுக்கு ப்ரீவியஸ் டேஸ் ஹை அப்படின்றது இந்த பாயிண்ட். ஓகேங்களா? இந்த பாயிண்ட் இன்றைக்கி நமக்கு மாறவே மாறாது, சரிங்களா? அதேமாதிரி ப்ரீவியஸ் டேஸ் லோ அப்படின்றது இந்த பாயிண்ட், இந்த பாயிண்ட் தான் ப்ரீவியஸ் டேஸ்க்கான லோவாக இருக்குது. அதுக்கும் ப்ரீவியஸ் டேஸில் பாருங்கள், இதுதான் ப்ரீவியஸ் டேஸ்க்கான ஹை, அதுக்கும் அடுத்ததாக இதுதான் ப்ரீவியஸ் டேஸ்க்கான லோ. இன்னும் கொஞ்சம் பேக்கில் கூட பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த இடத்துல இதுதான் ப்ரீவியஸ் டேஸ்க்கான ஹை, கீழே இருக்கிற பாயிண்ட் தான் ப்ரீவியஸ் டேஸ்க்கான, இதுதான் ப்ரீவியஸ் டேஸ்க்கான லோ. அதேமாதிரி ப்ரீவியஸ் டேஸ்க்கான க்ளோஸ் பாயிண்ட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல இருக்குது, இதுதான் ப்ரீவியஸ் டேஸ்க்கான க்ளோஸ், அதே மாதிரி இதுதான் ப்ரீவியஸ் டேஸ்க்கான க்ளோஸ், அதே மாதிரி இந்த பாயிண்ட் தான் ப்ரீவியஸ் டேஸ்க்கான க்ளோஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த லெசனில் என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த previous high and previous low அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. இது மாறாத நிலையாக இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட்டுன்னு சொல்ல வராங்க. அப்போ நம்ம ஒரு trading எடுக்கணும் அப்படின்னாக்கா எந்த இடத்துல நம்மளுடைய டிசிஷன் பாயிண்ட் இருக்கணும் அப்படின்னாக்கா ப்ரீவியஸ் டேஸ் ஹை கிட்ட நம்மளுடைய பாயிண்ட் இருக்கணும். அதாவது இந்த இடத்துல மார்க்கெட் பிரேக் ஆச்சுன்னா பை ஆகுமா அல்லது அங்கேருந்து ஃபெயிலியர் ஆச்சுன்னா செல் ஆகுமா அப்படின்ற ஒரு கண்டென்ட்டை நம்மளோட trading டிசிஷன் பாயிண்ட் வந்து இந்த ப்ரீவியஸ் டேஸ் ஹை கிட்ட தான் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி பாருங்கள், நமக்கு இந்த ப்ரீவியஸ் டேஸ் ஹை பிரேக் ஆகும்போது மார்க்கெட் அகைன் போயிருக்கு. அதேமாதிரி இங்கேயும் பாருங்கள், ப்ரீவியஸ் டேஸ் ஹைக்கு மேலே பிரேக் ஆகும்போது மார்க்கெட் அகைன் மேலே வந்து போயிருக்கு. இதேமாதிரி நீங்கள் பேக் டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமும் ஒரு இன்ட்ராடே பிளேயருக்கு பார்த்தீங்கன்னா previous high, previous low, previous close இந்த மூணு பாயிண்டில் இருந்து தான் நமக்கு ஒரு ரிவர்சல் பாயிண்ட்டோ ஒரு பிரேக் அவுட் பாயிண்ட்டோ ஏதாவது ஒன்று அந்த இடத்துல தான் நடந்திருக்கும். அதேமாதிரி இந்த லெசனில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மற்ற இடங்களை நம்ம எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. முக்கியமாக அவங்க சொல்லக்கூடிய பாயிண்ட்டே அதுதான். என்ன சொல்ல வராங்கனாக்கா, இந்த ப்ரீவியஸ் ஹை கிட்ட தான் நம்ம முடிவு எடுக்கணும் ஒரு இன்ட்ராடே பிளேயர். இந்த இடைப்பட்ட இடங்களில் நம்ம எதுவுமே செய்யக்கூடாதுன்றதை அவங்க சொல்ல வராங்க. அதேமாதிரி பாருங்கள், இந்த இடத்துலையும் இந்த ப்ரீவியஸ் ஹை அல்லது இந்த ப்ரீவியஸ் லோ இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஒரு இன்ட்ராடே ட்ரேடர் ஒரு டிசிஷன் பாயிண்ட்டை எடுக்கணும். இந்த இடைப்பட்ட இடங்களில் வந்து எங்கேயுமே நம்ம எந்த ஒரு டிசிஷன் பாயிண்ட்டும் எடுக்கக்கூடாதுன்னு அவங்க சொல்ல வராங்க. அதேமாதிரி இந்த இடத்துல கூட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீவியஸ் லோ பிரேக் ஆச்சு அப்படின்னாக்கா அடுத்த நாள் அந்த இடத்துல நம்ம செல் பிரேக் அவுட் எதிர்பார்க்கலாம். அதேமாதிரி இந்த ப்ரீவியஸ் ஹை பிரேக் ஆச்சுனாக்கா அதுக்கும் இடத்துல நம்ம பை பிரேக் அவுட் ஆகலாம். அல்லது இந்த இடத்துல ஹை பிரேக் ஆகிட்டு ஒன்று ஃபெயிலியர் ஆகும். அதேமாதிரி லோவில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லோ பிரேக் ஆகிட்டு ஒன்று ஃபெயிலியர் ஆகிட்டு புல் பேக் ஆகும். அப்போ அவங்க சொல்ல வரது என்னன்னாக்கா, இந்த பாயிண்டில் நீங்கள் முடிவெடுங்க லோ ப்ரைஸுக்கிட்ட. அதேமாதிரி ப்ரீவியஸ் ஹை கிட்ட இந்த பாயிண்டில் முடிவெடுங்க. அதேமாதிரி இந்த இடைப்பட்ட பாயிண்டில் நீங்கள் எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க அப்படின்றதான் இந்த trading புக்கில் வந்து சொல்ல வராங்க. அது மட்டும் இல்லை, இவங்க ஒரு எடுத்துக்காட்டுக்காக previous high and low close இது மூணையும் சொல்லியிருக்காங்க. இந்த லெசனில் அவங்க என்ன சொல்ல வராங்கனாக்க, நீங்கள் எந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் யூஸ் பண்ணாலும் அது மாறாத தன்மை இருக்கணும். மாறக்கூடிய தன்மையாக இருந்தாக்க அது ஒரு இன்ட்ராடே ட்ரேடருக்கு சரியான டிசிஷன் பாயிண்ட்டாக இருக்காதுன்னு சொல்ல வராங்க. நீங்கள் எந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணாலும் அது நிலையான பாயிண்ட்டாக இருக்கணும், மாறக்கூடிய தன்மை இல்லாமல் இருக்கணும். அப்போது previous high and low close இது மூணும் பார்த்தீங்கன்னா என்றைக்கு நீங்கள் எடுத்தீங்கனாலும் சேம் அதே தான். என்ன டைம் ஃப்ரேம் மாற்றினீங்கனாலும் சேம் அதே தான். ஓகேங்களா? நீங்கள் ஹவர்லி டைம் ஃப்ரேம் மாற்றினாலும் சேம் அதே கண்டென்ட் தான். பாருங்கள், உங்களுக்கு நான் ஹவர்லி டைம் ஃப்ரேம் மாற்றுறேன். ஹவர்லி டைம் ஃப்ரேம் மாற்றினாலும் அதே previous high low close அந்த பாயிண்ட் மாறாது. அதேமாரி ஃபைவ் மினிட் மாற்றுறேன், இப்போவும் பாருங்கள் அதே ப்ரீவியஸ்க்கான ஹை லோ க்ளோஸ் இது மூணும் வந்து மாறாது. அதுவே நம்ம ஒரு மூவிங் ஆவரேஜ் போடுறோன்னு வச்சுக்கோங்களேன், போன வீடியோவில் நம்ம பார்த்த மாதிரி ஒரு மூவிங் ஆவரேஜ் போடுறோன்னு வச்சுக்கோங்களேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் போன வீடியோவில் பண்ண மாதிரி சிம்பிள் மூவிங் ஆவரேஜை எடுத்துக்கிறேன். இதில் பாருங்கள், உங்களுக்கு இந்த பேராமீட்டர் மட்டும் மாற்றிட்டு டுவெண்ட்டி அப்படின்னு சொல்லி நான் செட் பண்ணிக்கிட்டு என்டர் கொடுக்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஃபைவ் மினிட்ல இருக்கிறதுனால இந்த மூவிங் ஆவரேஜ் பாருங்கள், உங்களுக்கு இந்த இடமெல்லாம் உங்களுக்கு கிராஸ் ஓவர் நடந்திருக்கு. அடுத்து இந்த இடத்துல, அடுத்து இந்த இடத்துல கிராஸ் ஓவர் நடந்திருக்கு. இதை நான் அப்படியே ஃபிஃப்டீன் மினிட்க்கு மாற்றினேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிராஸ் ஓவர் பாருங்கள், இந்த கிராஸ் ஓவரே இல்லாமல் உங்களுக்கு ஒன் சைடாக போயிருக்கு. சரிங்களா? அதுவே நான் ஹவர்லி டைம் ஃப்ரேம் மாற்றுறேன். இப்படி ஹவர்லி டைம் ஃப்ரேம் மாற்றும் போது பாருங்கள், இந்த கிராஸ் ஓவர் இங்கே தான் நடந்திருக்கு. அதுக்கும் அடுத்தபடியாக உங்களுக்கு கிராஸ் ஓவரே நடக்கலை, இந்த இடத்துல ஒரு கிராஸ் ஓவர் நடந்திருக்கு. இதை நீங்கள் ஃபைவ் மினிட் மாற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்ரி ஸ்விங் உங்களுக்கு கிராஸ் ஓவர் மாற்றி மாற்றி வந்திருக்கும். ஸோ இதை தான் இந்த trading லெசனில் வந்து சொல்ல வராங்க. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சிக்னல் எந்த டைம் ஃப்ரேம் மாற்றினாலும் அது மாறாமல் நிலையாக இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட்டாக இருக்கணும். அப்போ தான் அது ஒரு இன்ட்ராடே ட்ரேடருக்கு ஒரு டிசிஷன் எடுக்கக்கூடிய பாயிண்ட்டு சிறந்த பாயிண்ட்டாக இருக்கும் அப்படின்றத அவங்க இந்த லெசனில் வந்து சொல்ல வராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு நிலையான ஸ்ட்ராட்டஜி எது, ஒரு நிலையான லெவல் எது, ஒரு நிலையான டிசிஷன் பாயிண்ட் எந்த இடத்துல எடுக்கணும்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் நாம் இந்த நிலையான பாயிண்டில் என்னென்ன டிசிஷன் பாயிண்ட்டு நாம் எடுக்கணும், எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி நாம் கையாளணும் அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.